வணக்கம். யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில் நாம் சித்தர் வழிபாடு பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த சித்தரை வழிபட வேண்டும் தெரிஞ்சுக்கலாமா? அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் போகர் சித்தரையும், பரணி நட்சத்திரக்காரர்கள் கோரக்கர் அண்ட் போகர் ஆகிய சித்தர்களையும், கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் போகர் அண்ட் மச்சமுனி சித்தரையும், ரோகிணி நட்சத்திரக்காரர் மச்சமுனி அண்ட் சிவானந்த மௌனகுருவையும், மிருக சிருஷம் சிவானந்த மௌனகுரு அண்ட் பாம்பாட்டி சித்தரையும், திருவாதிரை நட்சத்திரக்காரர் இடைக்காடர் அண்ட் திருமூலரையும், புனர்பூசம் நட்சத்திரக்காரர் தன்வந்திரி அண்ட் வசிஷ்டரையும் வழிபட வேண்டும். நாம் சித்தர்கள் வழிபாடு பகுதியில் அஸ்வினி முதல் புனர்பூசம் வரைக்கும் யார் யார் எந்தெந்த சித்தர்களை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். பூச நட்சத்திரக்காரர்கள் கமலமுனி சித்தரையும், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் கோரக்கர் மற்றும் அகத்தியரையும், மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்கள் ராமதேவரையும், உத்திர நட்சத்திரக்காரர்கள் மச்சமுனி மற்றும் ராமதேவரையும், அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் கருவூரார் சித்தரையும், சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கருவூரார் மற்றும் குதம்பை சித்தரையும், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் குதம்பை சித்தரையும், விசாக நட்சத்திரக்காரர்கள் நந்தீஸ்வரர் மற்றும் குதம்பை சித்தரையும், அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வால்மீகி சித்தரையும், கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வால்மீகி மற்றும் கோரக்கர் ஆகியோரையும் வழிபடலாம். நாம் சித்தர் வழிபாடு பகுதியில் அஸ்வினி முதல் கேட்டை வரைக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த சித்தர்களை வழிபட வேண்டும்ன்றது பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். இப்போ இறுதியாக நம்ம பார்க்க போகிறது மூல நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரை உள்ளவர்கள் எந்தெந்த சித்தர்களை வழிபடலாம். மூல நட்சத்திரக்காரரும் பூராட நட்சத்திரக்காரரும் பதஞ்சலி சித்தரை வழிபட வேண்டும். உத்திராட நட்சத்திரக்காரர் கொங்கணர் சித்தரை வழிபட வேண்டும். திருவோண நட்சத்திரக்காரர் கொங்கணர் மற்றும் திருமூலரை வழிபட வேண்டும். அவிட்ட நட்சத்திரக்காரர் திருமூலரை வழிபட வேண்டும். சதய நட்சத்திரக்காரர் திருமூலர் மற்றும் தன்வந்திரி பகவானை வழிபட வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர் கமலமுனி மற்றும் காளங்கிநாதரை வழிபட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் மச்சமுனியையும், ரேவதி நட்சத்திரக்காரர் சுந்தரானந்தர் சித்தரையும் வழிபட வேண்டும். நன்றி.